முதலில் தலைப்புச் செய்திகள்.
நான் மந்திரவாதியும் இல்லை, மாயாஜாலவாதியும் இல்லை, தீர்மானங்களை எடுக்க தயங்க போவதும் இல்லை. ஜனாதிபதி. ஜனாதிபதி அனுரவுக்கு ஆதரவளிப்பதற்கு நாம் தயார், சஜித் பிரேமதாச உறுதி. பாசம் மிகுந்த குழந்தையினை உங்களிடம் ஒப்படைக்கிறேன், பதவி விலகும் முன் ரணில் தெரிவிப்பு. பிரதமர் உட்பட ஆளுநர்கள் பலரும் பதவி துறப்பு. யாழில் படகுடன் கரையொதுங்கிய சடலத்தால் பரபரப்பு. பரீட்சை வினாத்தாள் கசிந்தமை தொடர்பில் பணிப்பாளர் ஒருவர் கைது. அமெரிக்காவில் கேளிக்கை விடுதி அருகில் துப்பாக்கிச் சூடு, 4 பலி, 18 பேர் காயம்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesari யின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எஸ். லோகேஸ்வரன்.
நாட்டை கட்டியெழுப்பும் கூட்டுப்பணியில் அங்கம் வகிப்பது தனது பொறுப்பு எனவும், தான் ஒரு மந்திரவாதி அல்ல என்றும், தன்னால் என்ன செய்ய முடியும் என்ன செய்ய முடியாது என்பதை புரிந்து கொண்டுதான் செயற்படுவதாகவும் புதிய ஜனாதிபதியாக இன்று பதவி பிரமாணம் செய்து கொண்ட அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இலங்கையின் 9வது நிறைவேற்ற அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக இன்று காலை பதவியேற்றதன் பின்னர் நாட்டு மக்களுக்கு உரையாற்றும் போதே புதிய ஜனாதிபதி இதனை தெரிவித்தார்.
අනුර කුමාර දිසානායක වන මම ශ්‍රී ලංකා ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී ජනරජයේ ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාව ආරක්ෂා කොට අනුගමනය කරන බවටද ශ්‍රී ලංකාවේ දේශය තුල වෙනම රජයක් පිහිටුවීමට කෙලින්ම හෝ අන්‍ය ආකාරයෙන් ශ්‍රී ලංකාව තුලදී හෝ ඉන් පිටදී ආධාර දීම, අනුබල දීම, අනුග්‍රහය දැක්වීම, මුදල් යෙදවීම, ධෛර්යය දීම හෝ දේශනා කිරීම නොකරන බවටද ගෞරව බහුමානයෙන් යුක්තව ප්‍රකාශ කොට ප්‍රතිඥා දෙමි. මැතිවරණයේ ඡන්ද ප්‍රකාශයට පත් කිරීම හා පාලකයෙක් තෝරා පත් කර ගැනීමෙන් පමණක් ප්‍රජාතන්ත්‍රවාදය අවසන් වන්නේ නැහැ. මා ඉන්ද්‍රජාලිකයෙක් නොවේ. මා මැජික් කරුවෙක් නොවේ. මා මේ රටේ ඉපදුණු සාමාන්‍ය පුරවැසියෙක්.
தேர்தலை நடத்துவதும் அரச தலைவரை தெரிவு செய்வதும் மாத்திரம் ஜனநாயகமல்ல. எனது ஆட்சியில் ஜனநாயகத்தை முறையாக பாதுகாப்பேன். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அர்ப்பணிப்பையும் அவரது அரசியல் வகிப்பாகத்தையும் மதிக்கின்றேன். மேலும் நான் மந்திரவாதி அல்ல. நான் இந்த நாட்டில் பிறந்த ஒரு சாதாரண குடிமகன். திறமைகள் உள்ளன, இயலாமைகள் உள்ளன, எனக்கு தெரிந்த விஷயங்கள் உள்ளன, எனக்கு தெரியாத விஷயங்கள் இருக்கின்றன. ஆனால் எனக்கு தெரிந்ததை கொண்டு சிறந்த முடிவுகளை எடுத்து இந்த நாட்டை வழிநடத்துவது என் பொறுப்பு.
நாட்டில் ஏற்பட்டுள்ள இந்த நெருக்கடியை முடிவுக்கு கொண்டு வருவதில் அனைத்து தரப்பினர்களுக்கும் பொறுப்பு உள்ளது.
අප රටේ පාර්ලිමේන්තුව ඒ ප්‍රජාතාන්ත්‍රිකව
இந்த நேரத்தில் அனைவரின் ஆதரவையும் எதிர்பார்க்கிறேன். சவாலை தீர்க்க எனக்கு ஒதுக்கப்பட்ட பணியை நிறைவேற்றுவேன்.
ගරුත්වයෙන්
நம் நாட்டிற்கு சர்வதேசத்தின் ஆதரவு தேவை. உலகில் எத்தகைய பிளவுகள் இருந்தாலும் அந்த ஆதரவை நாம் பெற வேண்டும்.
ඒ අනුව
சவால் மிக்க பொருளாதார சூழலில் ஆட்சியை பொறுப்பேற்றுள்ளேன்.
ජනතාවගේ
அனைவருடனும் ஒன்றிணைந்து பயணிப்போம். நாடு என்ற ரீதியில் தனித்து செயற்பட முடியாது. அனைத்து நாடுகளுடன் ஒன்றிணைந்து பொது கொள்கையுடன் செயற்படுவேன். எமது நாடு உலகில் இருந்து தனிமைப்படுத்தப்பட வேண்டிய நாடு அல்ல.
ඒ වගේම
எனவே அதற்கு தேவையான தீர்மானங்களை எடுக்க நான் தயங்க போவதில்லை எனவும் அவர் தெரிவித்தார்.
අපි ලෝකෙන් හුදකලා බවට පත් යුතු රාජ්‍යයක් නෙවෙයි. ලෝකයේත් එක්ක සාමූහිකව ඒකාබද්ධ ඉදිරියට යා යුතු රාජ්‍යයක්. ඒ පිළිබඳ අවශ්‍ය තීන්දුව තීරණ ගන්න අපි කිසිසේත්ම පැකිලෙන්නේ නැහැ.
இதேவேளை இலங்கையின் புதிய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள அனுரகுமார திசாநாயக்கவுக்கு இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா வாழ்த்து தெரிவித்துள்ளார். இந்திய தலைமையின் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்ததுடன் மக்கள் ஆணையை வென்றதற்கான வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் தனது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், இலங்கையின் ஜனாதிபதி தேர்தலில் உங்களின் வெற்றிக்கு எனது பாராட்டுக்கள். இந்தியாவின் அயல் நாடுகளிற்கு முன்னுரிமை விசன் ஷாகர் கொள்கையின் இந்தியா இலங்கைக்கு முதலிடத்தை அளித்துள்ளது. எமது மக்களினதும் பிராந்தியத்தினதும் நன்மைக்காக எங்களின் பல்தரப்பட்ட ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துவதற்காக உங்களுடன் இணைந்து பணியாற்ற எதிர்பார்த்துள்ளேன் எனவும் பிரதமர் மோடி குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே ஜனாதிபதி தேர்தலில் பெற்ற வெற்றிக்காக அமெரிக்கா வாழ்த்துக்களை தெரிவிப்பதாக இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங்க் தெரிவித்துள்ளார். தங்கள் ஜனநாயக உரிமைகளை அமைதியான முறையில் பயன்படுத்தியமைக்காக இலங்கை மக்களை பாராட்டுகின்றோம் என அவர் தெரிவித்துள்ளார். பகிரப்பட்ட முன்னுரிமைகளின் அடிப்படையில் இணைந்து செயற்பட தயார் என அவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு அனுரகுமார திசாநாயக்கவிற்கு சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் தனது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். சீன ஜனாதிபதி தனது அறிக்கையில், சீன அரசாங்கத்தின் சார்பிலும் மக்களின் சார்பிலும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இலங்கையும் சீனாவும் பாரம்பரிய நட்பு அயல் நாடுகள். இரு நாடுகளும் ராஜதந்திர உறவை ஏற்படுத்தி 67 வருடங்கள் ஆகின்ற நிலையில் இரு நாடுகளும் பரஸ்பரம் ஒருவருக்கொருவர் புரிந்துணர்வையும் ஆதரவையும் வழங்கி வருகின்றன. இதன் மூலம் இரு நாடுகளும் நட்புறவு மிக்க சகவாழ்வு, வெவ்வேறு அளவிலான நாடுகளிடையிலான பரஸ்பரம் நன்மை அளிக்கக்கூடிய ஒத்துழைப்பு ஆகியவற்றிற்கான சிறந்த உதாரணங்களாகும். நான் இலங்கை சீன உறவுகளிற்கு பெரும் முக்கியத்துவத்தை வழங்குகின்றேன். உங்களுடன் பாரம்பரிய நட்புறவை முன்னெடுப்பதற்கும் பரஸ்பர அரசியல் நம்பிக்கையை வலுப்படுத்துவதற்கும் புதிய பட்டுப்பாதை திட்டத்தில் வெற்றிகரமான விடயங்களை சந்திப்பதற்கும் நான் ஆர்வமாக உள்ளேன் என தெரிவித்துள்ளார். இதேவேளை இலங்கையின் புதிய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள அனுரகுமார திசாநாயக்கவிற்கு பல்வேறு தரப்பினரும் தமது வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு தேவைப்படும் போது ஐக்கிய மக்கள் சக்தி ஆதரவளிக்கும் என்று அந்த கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் இரவு தேர்தல் ஆணைக்குழுவில் இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலின் உத்தியோகபூர்வ இறுதி முடிவை அறிவிக்கும் விசேட நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
ජනාධිපතිවරණය අවසානයේදී Sri Lanka වේ නවවන විධායක ජනාධිපතිවරයා හැටියට තේරීපත් වූ ගරු ජනාධිපති අනුර කුමාර දිසානායක මැතිතුමාට පළමුවෙන්ම මා සුබ පතනවා. විශේෂයෙන්ම එතුමාට අපගේ මාතෘ භූමිය මේ වන විට පත්වී ඇති අර්බුදකාරී තත්ත්වයෙන් මුදවා ගැනීමට ශක්තිය, ධෛර්යය, වාසනාව ලැබේවා කියා ප්‍රාර්ථනා කරනවා. මේ රටේ ලක්ෂ 220කගේ ජනතා ප්‍රාර්ථනාවන් සහ බලාපොරොත්තු ඔබට බාර වෙලා තිබෙනවා. පාර්ලිමේන්තුව තුලත් ඉන් පිටදී විශේෂයෙන්ම ජනතාවාදී සහ ප්‍රජාතන්ත්‍රවාදී තීන්දුව තීරණවලදී සමගි ජන බලවේගයේත් සමගි ජන සන්ධානයේත් අවශ්‍ය සහයෝගය ලබා දෙන්නට සූදානම් බව මා ප්‍රකාශ කරනවා.
ஜனாதிபதி தேர்தலில் வெற்றியீட்டிய அனுரகுமார திசாநாயக்கவை நான் வாழ்த்துகிறேன். நாட்டை பலப்படுத்தவும் நெருக்கடியில் இருந்து மீட்பதற்கும் அவருக்கு பலம் இருப்பதாக நான் நம்புகிறேன். தற்போதைய நெருக்கடியில் இருந்து நாட்டை முன்னேற்றுவதற்கு ஆதரவை வழங்குவது அனைத்து ஜனாதிபதி வேட்பாளர்களின் கடமையாகும் எனவும் அவர் தெரிவித்தார். தற்போது நடந்து முடிந்துள்ள ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் வழங்கிய ஆணையின்படி புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் நாட்டை ஒப்படைக்க வேண்டும் என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் நேற்று மாலை அவர் வெளியிட்ட காணொலி அறிவிப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
මීට අවුරුදු 2කට කලින් බංකොලොත් වෙලා ආර්ථික අගාධයකට ඇද වැටී තිබෙන ඉතාමත් අර්බුදකාරී වාතාවරණයකදී මම මේ රට බාරගත්තා. ඒ අභියෝගයට මුහුණ දීමට තරම් ආත්ම ශක්තියක් බොහෝ දෙනෙකුට නොතිබුණු අවස්ථාවක තමයි මම මේ වගකීම බාරගත්තේ.
2 ஆண்டுகளுக்கு முன்பு வங்குரோத்து அடைந்து பொருளாதார நெருக்கடி காரணமாக கடுமையாக வீழ்ச்சியடைந்திருந்த மிகவும் கடினமானதொரு சூழ்நிலையில் நான் இந்த நாட்டை பொறுப்பேற்றேன். அந்த சவாலுக்கு முகம் கொடுக்கின்ற அளவிலான ஆத்ம சக்தி பெரும்பாலானோருக்கு இல்லாதிருந்த சந்தர்ப்பத்திலேயே நான் அந்த பொறுப்பினை ஏற்றுக்கொண்டேன். வரலாறு எனக்கு வழங்கிய அந்த பொறுப்பினை நான் சிறப்பாக நிறைவேற்றினேன். 2 வருட குறுகிய கால பகுதியினுள் என்னால் இந்த நாட்டினை வங்குரோத்து நிலையில் இருந்து மீட்டெடுக்க முடிந்தது.
எனது அரசியல் வாழ்வில் எனது நாட்டுக்காக செய்ய கிடைத்த பெருமதியான கடமை பொறுப்பு அதுவாகும் என நான் நம்புகிறேன். இந்த நாட்டின் ஆட்சியாளர் என்ற வகையில் வரலாற்றில் எனக்கு உரித்தான இடம் இன்று அல்லாமல் எதிர்காலத்திலேயே தீர்மானிக்கப்படும் என்பதை நான் அறிவேன். நான் சரியான பாதையில் சென்று மக்களின் துயரங்களை முடிந்தளவு நீக்கினேன். புதிய ஜனாதிபதி அவர்களும் அவருக்கு கிடைத்த மக்கள் ஆணையின் பிரகாரம் சரியான பாதையினை தெரிவு செய்து மக்களின் துயரங்களை நீக்குவார் என நான் எதிர்பார்க்கிறேன். மிகவும் சவால் மிகுந்த தொங்கு பாலத்தில் இலங்கை எனும் பாசம் மிகுந்த குழந்தையினை நான் முடிந்தளவு அதிகபட்ச தூரம் பாதுகாப்பாக கொண்டு வந்தேன். தொங்கு பாலத்தின் முடிவிடம் கண்களுக்கு மிகவும் எட்டும் தூரத்தில் இருக்கும் சந்தர்ப்பத்தில் அந்த பாசம் மிகுந்த குழந்தையினை அனுரகுமார திசாநாயக்க அவர்களிடம் ஒப்படைப்பதற்கு நாட்டு மக்கள் தீர்மானித்துள்ளனர். அனுர ஜனாதிபதி அவர்களை, நீங்களும் நானும் அன்பு வைத்துள்ள இலங்கை எனும் பாசம் மிகுந்த குழந்தையை நான் மிகவும் கருணையுடன் உங்களிடம் ஒப்படைக்கிறேன். இந்த குழந்தையை நான் கொண்டு வந்ததை விடவும் பாதுகாப்பாக தொங்கு பாலத்தின் முடிவிடத்திற்கு கொண்டு செல்லும் ஆற்றல் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என பிரார்த்திக்கிறேன். அதிகாரம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும், பதவிகளை வகித்தாலும் வகிக்காவிட்டாலும் இந்த நாட்டு மக்களுக்கு நிறைவேற்றப்பட வேண்டிய கடமைகளை ஏற்புடைய சந்தர்ப்பங்களில் எந்தவிதமான தயக்கமும் இன்றி நான் நிறைவேற்றுவேன்.
නව ජනාධිපතිතුමත් ඔහුට ලැබුණු ජනවරම ප්‍රකාරව නිවැරදි මාර්ගය තෝරාගෙන ජනදුක නිවා දමයි කියලා මම බලාපොරොත්තු වෙනවා. ඉතා අභියෝගාත්මක වැල්පාලමේ Sri Lanka කියන ආදරණීය දරුවා මම හැකිතාක් උපරිම දුරක් ආරක්ෂිතව රැගෙන ආවා. වැල්පාලමේ අවසානයේ පෙනී පෙනී ඒ ආදරණීය දරුවා අනුර දිසානායක ජනාධිපතිතුමාට බාර දීමට රටේ ජනතාව තීරණය කර තිබෙනවා. ජනාධිපතිතුමනි, ඔබත් මමත් දෙදෙනාම ආදරය කරන Sri Lanka නැමැති ආදරණීය දරුවා මම මහත් සෙනෙහසින් ඔබ වෙත බාර දෙනවා. මේ දරුවා මම රැගෙන ආවටත් වඩා ආරක්ෂිතව වැල් පාලමෙන් එතර කරවීමට ඔබට හැකියාව ලැබේවායි මම ප්‍රාර්ථනා කරනවා.
பிரதமர் தினேஷ் குணவர்தன தனது பதவியை ராஜினாமா செய்வதாக கடிதம் மூலம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ராஜினாமா கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்து தினேஷ் குணவர்தன தெரிவித்துள்ளார். செப்டம்பர் 21ஆம் தேதி நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க தெரிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் அரசியல் அமைப்பின் பிரகாரம் தனது பதவியை ராஜினாமா செய்வதாக தினேஷ் குணவர்தன குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இன்று முற்பகல் 4 மாகாண ஆளுநர்கள் தமது பதவிகளை ராஜினாமா செய்துள்ளனர். வடமத்திய மாகாண ஆளுநர் மஹிபால ஹேரத், சப்ரகமுவ மாகாண ஆளுநர் நவீன் திசாநாயக்க, மத்திய மாகாண ஆளுநர் சட்டத்தரணி லலித் யு கமகே மற்றும் ஊவா மாகாண ஆளுநர் அனுர விதானகமகே ஆகியோர் தமது ஆளுநர் பதவிகளை ராஜினாமா செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்து தமது பதவி விலகல் குறித்து அவர்கள் அறிவித்துள்ளனர்.
அடுத்ததாக we round up.
யாழில் கடற்றொழிலுக்கு சென்ற நபர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, யாழ்ப்பாணம் அராலி பகுதியில் இருந்து நேற்று மாலை கடற்றொழிலாளர் ஒருவர் படகொன்றில் தனியாக கடற்றொழிலுக்கு சென்றுள்ளார். இவ்வாறு சென்றவர் இன்று காலை வரை திரும்பி வரவில்லை. இதனையடுத்து மாயமான கடற்றொழிலாளரை தேடும் நடவடிக்கையில் ஈடுபட்டவர்கள் அவரது சடலமானது இன்று காலை பொன்னாலை கடலில் படகுடன் கரையொதுங்கியிருந்ததை அவதானித்துள்ளனர். இவ்வாறு மீட்கப்பட்ட சடலத்தின் வாயில் காயம் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதனையடுத்து குறித்த சம்பவம் தொடர்பில் வட்டுக்கோட்டை போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஐந்தாம் தர புலமைப்பரிசில் பரீட்சை வினாத்தாள் வெளியாகிய சம்பவம் தொடர்பில் மகரகம தேசிய கல்வி நிர்வாகத்தின் திட்டமிடல் பிரிவின் பணிப்பாளர் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் 57 வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகிறது. மாளிகாவத்தை ஸ்ரீ சத்தர்ம மாவத்தை பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் காயமடைந்துள்ளார். நேற்றிரவு மோட்டார் சைக்கிளில் வந்த இனம் தெரியாத நபர் ஒருவர் இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வீட்டின் முன் நின்றிருந்த நபர் ஒருவர் மீதே துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளதுடன் இதில் காயமடைந்த அவர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். துப்பாக்கிச் சூட்டில் மாளிகாவத்தை பகுதியைச் சேர்ந்த 52 வயதுடைய நபரே காயமடைந்துள்ளார். சந்தேக நபர் இதுவரை அடையாளம் காணப்படாத நிலையில் அவரை கைது செய்வதற்கான மேலதிக விசாரணைகளை மாளிகாவத்தை போலீசார் முன்னெடுத்துள்ளனர். முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் கிழக்கு பகுதியில் தண்ணீர் நிரம்பிய தொட்டியில் விழுந்து குழந்தை ஒன்று உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேற்படி சம்பவம் நேற்று காலை இடம்பெற்றுள்ளதோடு சம்பவத்தில் 11 மாத குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. குழந்தை தனது தாயுடன் குளியலறையில் இருந்தபோது தண்ணீர் நிறைந்த தொட்டியில் விழுந்து நீரில் மூழ்கியுள்ள நிலையில் மாஞ்சோலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை முல்லைத்தீவு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கிழக்கிலங்கையின் வரலாற்று சிறப்புமிக்க மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலை தான் தோன்றீஸ்வரர் ஆலயத்தின் தேர் உற்சவம் பல்லாயிரக்கணக்கான அடியார்கள் புடைசூழ வெகு விமர்சையாக நேற்றைய தினம் நடைபெற்றது.
மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. வடமேல் மாகாணத்தில் ஓரளவு மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது. ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் முல்லைத்தீவு மாவட்டத்திலும் மாலை அல்லது இரவு வேளையில் ஒரு சில இடங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதுடன் ஏனைய பிரதேசங்களில் பிரதானமாக மழையற்ற வானிலை காணப்படும். மேலும் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை, மாத்தளை, மொனராகலை மாவட்டங்களிலும் இடைக்கிடையில் மணித்தியாலத்திற்கு 40 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. அமெரிக்காவின் அலபாமா மாகாணம் பர்மிங்கம் நகரில் உள்ள கேளிக்கை விடுதி ஒன்றில் நேற்று இரவு நடந்த துப்பாக்கிச் சூட்டில் திடீரென கேளிக்கை விடுதிக்கு காரில் வந்த கும்பல் ஒன்று விடுதியின் அருகில் நின்று கொண்டிருந்தவர்களை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளது. இச்சம்பவத்தில் நால்வர் உயிரிழந்ததோடு 18 பேர் காயமடைந்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் காயமடைந்தவர்களை வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். மேலும் துப்பாக்கிச் சூடு நடாத்தியவர்களை தேடும் பணியும் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளனர். ஈரானின் தலைநகர் தெஹ்ரானில் நிலக்கரி சுரங்கம் ஒன்றில் திடீரென ஏற்பட்ட மீத்தேன் வாயு வெடி விபத்து காரணமாக 50 பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த வெடி விபத்தானது சனிக்கிழமை இரவு 9 மணியளவில் வெடிப்பு ஏற்பட்டுள்ளது. சம்பவத்தின் போது 69 ஊழியர்கள் சுரங்கத்தில் இருந்துள்ளதாக மாகாண ஆளுநர் ஜாவத் கெனாசர்தி தெரிவித்துள்ளார். தெற்கு கொராசான் மாகாணத்தில் நடந்த இந்த வெடிப்பில் 50 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 20க்கும் மேற்பட்டோர் காயங்களுடன் உயிர் தப்பியுள்ளனர். தபாசில் அமைந்துள்ள இந்த சுரங்கத்தின் 2 தொகுதிகளில் மீத்தேன் வாயு கசிவால் வெடிப்பு ஏற்பட்டுள்ளதாக முதற்கட்ட தகவல் வெளியாகியுள்ளது. வெடிப்பை அடுத்து முதற்கட்டமாக 30 பேர்கள் இறந்துள்ளதாகவே தகவல் வெளியானது. ஆனால் அதன் பின்னர் 51 பேர் இறந்துள்ளதாகவும் காயமடைந்தவர்கள் எண்ணிக்கை 20 கடந்துள்ளதாகவும் தகவல் வெளியானது. உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஈரான் ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியான் இரங்கல் தெரிவித்துள்ளதுடன் இந்த வெடிவிபத்து பற்றி விசாரிக்க அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தென் அமெரிக்காவின் பல பகுதிகளில் பாரிய அளவு வறட்சி நிலவி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய ஈக்வடோரில் கடந்த 60 ஆண்டுகளில் இல்லாத அளவு வறட்சி ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. 2 மாதங்களுக்கு மேல் அங்கு மழை பெய்யாததன் காரணமாக நீருக்கு கடும் தட்டுப்பாடு நிலவி வருகிறது. அத்துடன் தென் அமெரிக்காவின் 15க்கும் மேற்பட்ட நகரங்களுக்கு வறட்சி குறித்த சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் குறித்த பகுதிகளில் நாளொன்றுக்கு 15 மணித்தியாலங்களுக்கும் மேல் மின் விநியோக தடை அமுல்படுத்தப்பட்டு வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் பல பகுதிகளுக்கு காட்டுத்தீ பரவுவதற்கான எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. தெற்கு இத்தாலியில் எரிவாயு வெடித்ததில் 2 சிறு குழந்தைகள் உட்பட ஒரே குடும்பத்தை சேர்ந்த 4 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவத்தில் நேபிள்ஸ்க்கு அருகில் சவியானோ நகரில் 2 மாடி வீடு ஒன்று இடிந்து விழுந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் 2 குழந்தைகள், பெண் மற்றும் வயதான பாட்டி என 4 உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இடிபாடுகளில் இருந்து தந்தையும் புதிதாக பிறந்த குழந்தையும் மீட்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
இன்றைய நாணய மாற்று விகிதம். இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.